முதல்வரின் செயல் நேரடியாக இறங்கிய நிர்மலா சீதாராமன், மருமகன் தரப்பு கடும் அதிர்ச்சி. கோபாலபுரத்தில் வெடித்த சர்ச்சை. தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை தொடர்பான முன்னோட்டத்தில் ரூபாய் என்பதன் அடையாள குறியீட்டை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ரூ என்ற குறியீட்டை வைத்து அதை ஏதோ புரட்சி போன்று திமுக அரசு விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறது. திமுக அரசின் செயலற்ற தன்மையால் ஏற்படும் வேதனைகளை தாங்க முடியாமல் மக்கள் குமுறிக் கொண்டிருக்கும் நிலையில் அதை திசை திருப்பும் நோக்குடன் இத்தகைய நாடகங்களை திமுக அரசு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. எதையாவது செய்து மக்களை பதற்றத்திலேயே வைத்திருக்க வேண்டும், எவரும் அரசை எதிர்த்து வினா எழுப்பாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற பரபரப்பில் பழைய வரலாறுகளை திமுக மறந்துவிடுகிறது. ரூபாய் குறியீடு என்பது சர்வதேச அளவில் இருக்கும் பல கரன்சி குறியீடுகளுக்கு இணையாக இந்திய திருநாட்டிற்கு ஒரு குறியீடாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இது அமெரிக்க டாலரின் குறியீட்டுக்கு போட்டியிடுவதற்காகத்தானே தவிர தமிழ்நாட்டோடு போட்டியிடுவதற்கு அல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? இரண்டாயிரத்தி பத்தில் உங்கள் திமுக மத்திய ஆட்சியில் இருந்த போதுதான் ரூபாய்க்கான இந்த குறியீடு அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதும் உங்களுக்கு தெரியுமா? அப்போதெல்லாம் நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்பதாவது உங்களுக்கு தெரியுமா? ரூபாய் என்ற வார்த்தை மூலச்சொல் தமிழ் அல்ல, அது சமஸ்கிருத வார்த்தை என்பதாவது உங்களுக்கு தெரியுமா? இப்போது அதைத்தானே பயன்படுத்த முன்வந்திருக்கிறீர்கள். சத்தியமேவ ஜெயதே என்ற உபநிடத முழக்கம்தான் நீங்கள் அரசு முத்திரைகளில் பயன்படுத்தும் வாய்மையே வெல்லும் என்கின்ற வாசகம். உபநிடதம் இந்துத்துவா இல்லையா? அதை இனிமேல் பயன்படுத்த மாட்டோம் என்று உங்களால் சொல்ல முடியுமா? சிங்கங்களை கொண்ட அரசு முத்திரை என்பது அசோகரின் சின்னம் என்பது உங்களுக்கு தெரியுமா? நம் தேசிய கீதம் ஜனகண மன வங்க மொழியில் பாடப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அது தமிழ் இல்லை என்பதால் உங்கள் திமுக அரசாங்கம் தேசிய கீதத்தை புறக்கணிக்க முடியுமா? இதற்கு உங்களிடம் இருந்து பதில் நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஏனென்றால் நாங்கள் எழுப்பும் எந்த கேள்விக்கும் உங்களிடம் பதில் இல்லை என்பது எங்களுக்கு தெரியும் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் ramasrinivasan தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி கருணாநிதியின் பிறந்தநாள் நூற்றாண்டையொட்டி நூறு நினைவு நாணயம் மத்திய அரசால் வெளியிடப்பட்டது. மத்திய அரசால் மிகவும் எளிமையாக நடத்தப்படவிருந்த அந்த விழாவை திமுக அரசு மக்களின் வரிப்பணத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தியது. அப்போது வெளியிடப்பட்ட நாணயத்தில் ரூபாய் குறியீடுதான் அடையாளமாக இடம்பெற்றிருந்தது. அதற்காக அந்த நாணயத்தை திமுக வெறுக்கவில்லை. மாறாக ரூபாய் நான்காயிரத்தி நானூற்றி எழுபது விலை கொண்ட நாணயத்தை திமுகவினரிடமே ரூபாய் பத்தாயிரத்திற்கு விற்று லாபம் பார்த்தது திமுக. தமிழக அரசின் ஆவணத்தில் இப்போது அடையாளத்தை நீக்கியிருக்கும் திமுக அதே அடையாளத்தை கொண்டிருக்கும் கருணாநிதி நினைவு நாணயங்களை வீசி எறிந்து விடுமா? மேலும் இது குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் இது வெறும் குறியீட்டு வாதம் மட்டுமல்ல, இது இந்திய ஒற்றுமையை பலவீனப்படுத்தி பிராந்திய பெருமை என்ற போர்வையில் பிரிவினைவாத உணர்வை பரப்பும் ஆபத்தான மனநிலையை குறிக்கிறது. முற்றிலும் தவிர்க்க வேண்டிய மொழி மற்றும் பிராந்திய பேரினவாதத்திற்கு உதாரணமாகவும் இது உள்ளது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமலாக்கத்துறையின் சோதனையில் இருந்து மீள முடியாமல் தவித்து வருகிறது அறிவாலய அரசு. இந்த நிலையில் மேலிருந்து நேரடி எச்சரிக்கை வேற என மருமகன் தரப்பு கடும் அதிருப்தியை முதல்வர் மீது காட்டியுள்ளார். முதலில் அமித்ஷா, தற்போது நிதியமைச்சரா என புலம்பி வருகிறது ஆளும் தரப்பு. அது மட்டுமல்லாமல் மருமகன் தரப்புக்கும் சின்னவர் தரப்புக்கும் இந்த விஷயத்தில் முட்டி மோதி வருகிறார்களாம். மொழி தரப்பு இதை ரசித்து வருகிறதாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.